கருப்பன் யாரு தெரியுமில்ல? ம் காராள என்னப்பா காராள வம்சத்துல நீ வாங்கினது வாக்கு என்னப்பா? குடும்பத்தை காப்பாத்தி கொடுக்குறோம்னு இன்னைக்கு பதினஞ்சு வருஷ காலமாச்சு உனக்கு வாக்கு சொல்லி என்னப்பா அந்த கருப்பன் நம்மளை கையை விட்டா நீ நினைக்கிற என்னப்பா? இந்த கருப்பன் கூட இருக்கிறனாலதான் உனக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுத்த என்னப்பா? இன்னைக்கு உன் பிள்ளைகளை ஒவ்வொரு இடத்துல இருக்க வச்சிருக்கேன். சரியாப்பா? இன்னைக்கு அப்படி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நல்லபடியான வாழ்க்கை என்னப்பா? பையனுக்கு ஏதாவது ஒரு வேலை இடத்துல பெரிய வேலை கிடைக்கும் வந்தேன். சரியாப்பா? இப்போ பொம்பளை பிள்ளைக்கு என்னப்பா மாலை எடுத்து போடுறேன். என்னப்பா மாலை எடுத்து போட்ட பிறகுதான் அதுக்கு கவர்மெண்ட் வேலை செய்யறதுக்கு முடியும். சரியாப்பா? முன்ன இடத்துல அந்த உத்தரவு இல்லையப்பா. அடுத்த இடத்துக்கு போற இடத்துல அந்த பிள்ளை மகாலட்சுமிமா செல்வமா வாழ்ந்து வருமாப்பா. கவலைப்படாத. இனிமேல கருப்பசாமி முன்னு எல்லா கஷ்டத்தையும் தீர்றதாப்பா. இது முக்கால சத்தியமாப்பா. அப்பா இந்த கருப்பன் என்னப்பா இந்த கருப்பனுக்கு வேலை செய்யற பிள்ளைங்க என்னப்பா? அப்பா கருப்பசாமியோட ஆலயத்தை என்னப்பா எடுத்து வச்சு முன்னிருந்து நடத்தி வாரி என்னப்பா? இந்த நடத்தி வரும் வேலையில ஆயிரத்தெட்டு சோதனை கொடுப்பேன் என்னப்பா? அதையெல்லாம் கடந்து வந்துதான் என் ஆலயத்தை முடிச்சு என்னப்பா கும்பாபிஷேகம் நடத்த முடியும். சரியாப்பா? இன்னைக்கு ஆயிரம் சண்டை சச்சரவு வரும், எல்லாத்தையும் பிரிக்க நினைப்பாங்க என்னப்பா? கருப்பேன் சோதிச்சுட்டே பார்த்துட்டு இருக்கேன் என்னப்பா? செய்யறவங்க அத்தனை பேர்த்தையும் என் காலுக்கு நான் மிதிச்சு வச்சிருக்கேன். கவலைப்பட வேணாம் என்னப்பா? குடும்பத்துல சில சில தொல்லை வந்து போகுது என்னப்பா? அதெல்லாம் என்னுடைய பிள்ளைங்க என்னப்பா? எவ்வளவு வந்தாலும் நான் கருப்பேன் முன்ன காப்பாத்தி வாரேன்.
குடும்பத்தை பக்க துணையாக இருந்து பாதுகாப்பு சாமி. அவங்க வேலையை நாங்கள் செய்ய முடியும்.
எப்பா குடும்பம் அதை பத்தி கவலையே பட வேண்டாம் என்னப்பா? இந்த கருப்பனை எப்படியாவது நிப்பாட்டணும்னு ஆயிரம் பேர் ஆயிரம் பக்கம் இருந்து என்னப்பா வேலைத்தனை செஞ்சு பார்க்கறேன். அதுல ஒரு சில துன்பம் நம்ம கட்டுமனை வந்து போகுது. சரியாப்பா? அதுக்காக மனசு வேக வேண்டாம் என்னப்பா? இன்னைக்கு நாகமாகப்பட்ட தெய்வம் மூணு நாளைக்கு முன்னாடி கனவுல வந்து காமிச்சு போனது. சரியாப்பா? அதை கண்டறிஞ்சு பார்க்க முடியல உங்களால. சரியாப்பா? இனிமேல் முன்ன வந்து நின்று முக்கால சத்தியத்துக்கு குடும்பத்தை காப்பாத்தி வரேன். இனி எந்த கெட்ட பேரும் வராதப்பா. இது கருப்பேன் முக்கால சத்தியமாப்பா. குடிப்பா.
கீழே கீழே.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண.